எதிர்ப்பு தின உறுதிமொழி. நான் இந்த உறுதிமொழியை எடுக்கிறேன்.
வணக்கம். Dina Thagaval செய்திகள். சாயல்குடி அருகே விவிஆர் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி எடுக்கப்பட்டது. உலகம் முழுவதும் ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி ஒன்றியம் சாயல்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட விவிஆர் நகர் கல்வித்தந்தை கே.எஸ். சண்முகவேல் நாடார் நடுநிலைப் பள்ளியில் ரூரல் ஒர்க்கர்ஸ் டெவலப்மெண்ட் சொசைட்டி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி புவனேஸ்வரி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், குழந்தைகள் என 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டு உறுதிமொழியேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரூரல் ஒர்க்கர்ஸ் டெவலப்மெண்ட் சொசைட்டியின் வட்டார பணியாளர் திருமதி சி. சத்யா அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார்.
கற்றுக்கொள்ள, வளர, எப்போதும் தேர்ச்சி பெற, ஒவ்வொரு குழந்தையும் கற்றுக்கொள்ள, விளையாட, பிரகாசிக்க. குழந்தை பருவம் பாதுகாப்பாகவும் கனவுகள் நிறைந்ததாகவும் சிறப்பாகவும் இருக்கட்டும். ஒன்றாக உலகையே சொல்ல வைப்போம். இன்றைய மகிழ்ச்சியான குழந்தை பருவத்திற்கு குழந்தை தொழிலாளர் முறையை ஏற்க வேண்டாம்.